வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேன்மொழி. என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்து போகாத காதல். என் பெயர் வினோத். என்னுடைய 23 வயதில் பெங்களூரில் பேருந்து நடத்துனராக வேலை செய்து கொண்டிருந்தேன். பேருந்தின் டிரைவரும் என் நண்பருமான ராஜாவும் நானும் இணைந்து வார கடைசி நாளில் தமிழ் திரைப்படங்களை பார்க்கச் செல்வோம். பெங்களூரில் வசித்தாலும் எனக்கு தமிழ் திரைப்படங்கள் மீது ஆர்வம் அதிகமாக இருந்தது. நடிகர்கள் சிவாஜி, எம்ஜிஆரின் படங்களை திரையரங்குகளில் வெளியான அன்றே தவறாமல் பார்த்து விடுவேன். என் நண்பன் ராஜா பெங்களூரில் மேடை நாடகம் போடுவதால் சிவாஜி நடிப்பின் ஒவ்வொரு அசைவுகளையும் உன்னிப்பாக கவனிப்பான். எங்கள் பேருந்து செல்லும் வழியில் மகாராணி பெண்கள் கல்லூரி இருந்ததால் கல்லூரி மாணவர்கள் பலர் எங்கள் பேருந்தில் பயணம் செய்வார்கள். அவர்களுக்கு எனது பாணியில், அதாவது ஸ்டைலாக பயணச்சீட்டு எடுத்து கொடுப்பேன். பேருந்தில் பயணிகளை பின்பக்கம் வழியாக ஏறச் செய்து முன்பக்கம் வழியாக பயணிகளை இறங்கச் செய்வேன். ஒரு நாள் பேருந்தின் முன்பக்கம் வழியாக ஒரு கல்லூரி மாணவி ஏறினார். அதை கண்டதும் எனக்கு ஆத்திரம் வந்தது. உடனே அந்த பெண்ணை கண்டபடி திட்டினேன். அவரும் பதிலுக்கு என்னை திட்டினார். இரண்டு பேருக்கும் இடையே பெரிய வாய் தகராறு உருவானது. பேருந்தில் பயணிகள் எல்லோரும் எங்கள் இருவரின் சண்டையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். ராஜா பேருந்தை ஒரு ஓரத்தில் நிறுத்திவிட்டு என்னை சமாதானம் செய்தான். சமாதானமான பின்பும் அந்த பெண்ணுக்கு பயணச்சீட்டை நான் கொடுக்கவில்லை. டிக்கெட் சோதனை ஆய்வாளரிடம் அவள் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். எப்போதும் போல் டிக்கெட் சோதனை செய்ய ஆய்வாளர்கள் அங்கு வரவில்லை. அவள் என்னை மறுபடியும் கோபமடைய செய்வதற்காக பின்பக்க வழியாக இறங்கினார். அவரை கடுமையாக முறைத்து பார்த்தேன். அந்த பெண்ணும் பதிலுக்கு முறைத்துவிட்டு என் முகத்தை பார்த்து கொண்டே தரையில் எச்சி துப்பினார். அன்று முழுவதும் எனக்கு தூக்கமே வரவில்லை. அந்த பெண்ணை அவமானப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. மறுநாள் அந்த பெண் பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தாள். எங்கள் பேருந்து அவள் நின்று கொண்டிருந்த இடத்துக்கு வந்தது. அவள் ஏற வரும்போது 2 முறை ஜோராக விசில் அடித்தேன். பேருந்து நகர்ந்து சென்றது. என்னை பார்த்து காலில் இருந்த செருப்பை எடுத்து காட்டினார். எனக்கே உரித்தான சிரிப்பால் அந்த பெண்ணை நக்கல் செய்தேன். மறுநாள் அந்த பெண் மறைந்து மறைந்து வேறு பேருந்தில் ஏறினார். அதை நான் கவனித்த போதும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நடந்தே கல்லூரிக்கு போனால் உடம்பில் உள்ள கொழுப்பு குறையும் என்று சத்தமாக அவருக்கு கேட்கும்படி கூறினேன். நான் கூறியதை காதில் வாங்காத மாதிரி தன் தோழியிடம் பேசிக் கொண்டிருந்தார். இப்படியே எல்லா நாட்களும் அந்த பெண்ணுக்கும் எனக்கும் சண்டை நீடித்தது. சில நாட்களிலேயே அது கேளிக்கையாக சண்டையாக மாறியது. அவளை ரசிக்க தொடங்கினேன். பார்வைகளை பரிமாறிக்கொண்டோம். அவள் பெயர் நிர்மலா, மருத்துவ மாணவி. பின் ஒரு மாத காலமாக அவள் பேருந்தில் வரவில்லை. என்னை அறியாமலே அவளை தினமும் தேட ஆரம்பித்தேன். அவளுக்கு என்ன ஆனது என்று எனக்குள்ளே கேள்வி எழும்பத் தொடங்கினேன். அவள் நின்று கொண்டிருக்கும் போது பேருந்து நிறுத்தத்தில் சுற்றுமுற்றும் பார்த்து அவள் எங்கேயாவது ஒளிந்து இருக்கிறாளா என்று நினைத்து கொள்வேன். அவளை நினைத்தே என்னுடைய இரவு நேரம் தூக்கம் கெட்டது. ராஜா பொழுதுபோக்குக்காக நாடகம் போடுவதால் என்னுடைய மனநிலையை மாற்றுவதற்காக ஒரு நாள் அங்கு சென்றேன். எனக்கு குருச்சேத்திரம் நாடகத்தில் துரியோதனன் கதாபாத்திரம் கொடுத்தான். அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் நாடகத்தை காண கூடியிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் நிர்மலா இருப்பா என்று நினைத்து கொண்டு மேடையில் நடித்து முடித்தேன். நாடகம் முடிந்ததும் மக்கள் துரியோதனன் வேஷம் அணிந்த என்னை பார்ப்பதற்காக வந்து பாராட்டவும் செய்தார்கள். மறுநாள் பேருந்தில் நிர்மலா எப்போதும் போல் முன்பக்கமாக ஏறினாள். அவளிடம் எந்த ஒரு வார்த்தையும் நான் பேசவில்லை. அவளுடைய முகம் சற்று கவலை கலந்த முகமாக இருந்தது. பயணச்சீட்டை கொடுத்துவிட்டு என்ன பேசலாம் என்று சிரித்து கொண்டிருந்த சமயத்தில், உன் நடிப்பு சூப்பராய் இருந்தது, முக்கியமா உன்னோட ஸ்டைல் பார்க்க வித்தியாசமா இருக்கு என்று சிரித்தபடி கூறினாள். நானும் சிரித்து கொண்டே, நீ அங்கே வந்திருந்தியா? நான் உன்னை பார்க்கவே இல்லை என்றான். உன்னை பார்க்க நிறைய பேர் அங்கே கூடியிருந்தாங்க, அதனால உன்னோட கண்ணுல நான் படல என்று கூறினாள். அடுத்த வாரம் சத்ரபதி சிவாஜியின் கதாபாத்திரத்தை நடிக்கப் போறேன், கண்டிப்பா நீ வரணும் என்று மிகுந்த ஆவலாக கூறினேன். நான் எதுக்கு வரணும் என்று அவள் கிண்டலாக பதிலளித்தாள். அவளின் காது பக்கத்தில் சென்று விசிலை சத்தமாக ஊதினேன். அவள் தன் கண்களை மூடிக்கொண்டு ஐயோ என்று கத்தினாள். பிறகு நிர்மலாவுக்கும் எனக்கும் நட்பு உண்டானது. அதுவே சில நாட்களில் காதலாக மலர்ந்தது. ஒரு நாள் ஆங்கில பத்திரிகையில் வெளியான சினிமா நடிப்பு பயிற்சி சம்பந்தமான விளம்பரத்தை எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தாள். சினிமாவில் சேர நல்ல கலராயிருக்கணும் என்றேன். திறமை இருந்தா போதும் சாதிக்கிறதுக்கு. உன்னோட ஸ்டைல், சிரிப்பு, நீ பேசுகிற வசனம் எல்லாமே கண்டிப்பா மக்களுக்கு பிடிக்கும் என்றாள். உண்மையை சொல்றியே என்று சந்தேகத்துடன் கேட்டேன். கண்டிப்பா நீ பாரு, உன்னோட படத்துக்கு பெரிய கட் அவுட் வைப்பாங்க, நீ எதிர்பார்க்காத அளவுக்கு பேரும் புகழும் கண்டிப்பா உனக்கு கிடைக்கும் என்று ஆனந்தமாக கூறினாள். இதை கேட்ட எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இது எல்லாம் என் கனவுல கூட நடக்காது என்று நினைத்து கொண்டேன். சினிமா நடிப்பு பயிற்சியில் சேர அவளே விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து சென்னைக்கு அனுப்பினாள். சில நாட்களிலேயே பதில் கடிதமும் வந்தது. அதில் நேர்காணலுக்கான தேதி மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டிருந்தது. நான் சினிமாவில் நடிக்கச் சென்று வெறுங்கையோடு தான் திரும்பி வருவேன் என்று எங்கள் வீட்டில் பேசினார்கள். என்னை ஊக்குவித்தது நிர்மலா ஒருத்தி மட்டுமே. என்ன செல்வதற்கான பணத்தையும் ஏற்பாடு செய்து என்னை அனுப்பி வைத்தாள். சென்னை திரைப்படக் கல்லூரியில் நடைபெற்ற நேர்காணலில் நாடகத்தில் நான் நடித்த கதாபாத்திரங்களில் வசனம் பேசி நடித்து நேர்காணலில் வெற்றி பெற்றேன். வெற்றியோடு பெங்களூருக்கு சென்று நான் வெற்றி பெற்ற விஷயத்தை நிர்மலாவிடம் கூறினேன். அவள் என்னை விட மிகுந்த சந்தோஷமடைந்தாள். அவளுடைய கண்ணில் நீர் வழிய தொடங்கியது. அவளின் ஆனந்தத்தை பார்த்தபடியே அமைதியாக நின்று கொண்டிருந்தேன். என்னை கட்டிப்பிடித்து கொண்டு நெற்றியில் முத்தங்கள் கொடுத்தாள். நிலா வெளிச்சத்தில் இரவு பூச்சிகளின் சத்தத்தில் அவளுடைய நானும் என்னுடன் அவளும் இருந்த இனிமையான தருணம் அது. பின்பு சென்னையில் சினிமா திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்தேன். என் படிப்பு செலவுக்காக மாதம் 120 ரூபாய் பணத்தை அஞ்சல் மூலமாக அனுப்புவாள்.
பண்டிகை விடுமுறை நாட்களில் பெங்களூர் சென்று அவளுடன் நான் நடிப்பில் கற்றுக்கொண்ட விஷயத்தையும் என்னுடைய வகுப்பில் படிக்கும் மாணவர்களை பற்றியும் பேசுவேன். ஆண்கள் பொதுவாகவே நமக்கு சொந்தமான பெண்களை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அதே போலதான் நானும் நிர்மலா பற்றி எதுவும் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. இப்படியே 2 வருடங்கள் சென்றன. ஒரு நாள் என்னுடைய பிறந்த நாளில் தங்கச் சங்கிலி ஒன்றை எனக்கு பரிசாக அளித்தாள். இன்றும் என்னுடைய பிறந்த நாளன்று அதை அணிந்து கொள்வேன். அதில் நிம்மி என்று எழுதியிருக்கும். பிறகு இயக்குனர் ஒருவரின் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து நிறைய படங்கள் வரவும் ஆரம்பித்தன. இந்த காலகட்டத்தில் நிர்மலாவுக்கு நிறைய கடிதங்கள் எழுதினேன். ஆனால் அதற்கான எந்த ஒரு பதிலும் வரவில்லை. என் மனதில் கலக்கம் உண்டானது. இதனால் நடிப்பில் முழுமையான கவனம் செலுத்த முடியாமல் போனதால் பட வாய்ப்புகள் வரவில்லை. என்னுடைய சிந்தனை முழுவதும் நிர்மலாவை பற்றியே இருந்தது. ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் படப்பிடிப்பிலிருந்து பெங்களூர் கிளம்பிச் சென்றேன். ராஜாவிடம் நிர்மலாவை பற்றி விசாரித்தேன். அவள் பேருந்தில் சில மாதங்களாகவே வரவில்லை என்று கூறினான். இதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சி உண்டானது. உடனே அவளுடைய வீட்டிற்கு சென்று பார்த்தேன். அவளுடைய வாடகை வீடு காலி செய்யப்பட்டிருந்தது. அவள் படித்த கல்லூரிக்கு சென்று விசாரித்த போது அவளை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. அவள் இருந்த பகுதியைச் சுற்றி 2-3 நாட்களாக தேடினேன். நான் உறங்கும் போதும் என்னுடைய ஆன்மா நிர்மலாவை தேடிக்கொண்டேதான் இருந்தது. இதை மறுபடியும் சென்னைக்கே திரும்பிச் சென்றேன். ஒரு கல்லை செதுக்கி சிற்பமாக்கிய பின்பு அந்த சிற்பத்தை மறுபடியும் கல்லாகவே வடிவமைக்க பல யுகங்கள் ஆகும். அதே போல்தான் காதலில் தோல்வியடைந்த என்னுடைய மனமும் இருந்தது. என் மனநிலையை மாற்ற நினைத்து ஓயாமல் நடிக்கத் தொடங்கினேன். நிர்மலாவை பற்றி சற்று கூட நினைக்க நேரமில்லாமல் என்னுடைய முழு சிந்தனையை வேறு பக்கமாக திருப்பினேன். நிறைய படங்கள், புகழ், பணம் என எல்லாவற்றையும் சம்பாதித்தேன். பின் மறுபடியும் அவளை நினைக்கத் தொடங்கினேன். என்னுடைய மனநிலை மாற்றம் அடைய தொடங்கியது. என்னை அறியாமலே எல்லோரிடமும் கோபம் அடைய ஆரம்பித்தேன். என்னை பார்ப்பவர்கள் எல்லோரும் பைத்தியம் பிடித்துள்ளது என்று நினைக்கத் தொடங்கினார்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் நகர்ந்து சென்றேன். என்னால் நிறைய பேர் துன்பம் அனுபவித்ததை எண்ணி என்னை ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டேன். இரவில் நான் பார்த்து ரசித்த நட்சத்திரங்கள் எத்தனையோ கோடிகள். ஆனால் என் இதயத்தில் நட்சத்திரமாக தோன்றி என் வாழ்க்கைக்கு ஒளியேற்றியவள் என்றுமே நிர்மலா மட்டுமே. இன்னும் அவளை தேடிக்கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு பயணத்திலும். வணக்கம் நண்பர்களே. கடந்து போகாத காதல்.